ஹே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மருக்கு நாங்கள் எல்லாம் மேட்டூர் கிளம்பிட்டோம். நாங்கள் அப்புறம் என் தங்கச்சி வீட்டிலேருந்து தங்கச்சி, மாமா, தம்பிங்க எல்லோரும் வந்திருந்தாங்க. திடீர்னு தான் பிளான் பண்ணி போனோம். போனால் மேட்டூரில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. இந்த அளவுக்கு மேட்டூரில் தண்ணி இல்லாமல் போனதை நான் இப்போ தான் பார்த்தேன். சரி, அங்கே போயிட்டு குளிச்சுட்டு அப்புறமா நல்லா கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு போகலான்னு தான் எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது பக்கி மாதிரி போயிருந்தோம். ஆனால் அங்கே போய் பார்த்தா மேட்டூரில் எதிர்பார்த்த அளவுக்கு தண்ணி இல்லை. ஆனால் இருந்தாலும் குளிக்கிறதுக்கு தண்ணி இருந்தது. பக்தர்களெல்லாம் அங்கே வந்து நிறையவே குளிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. சரி, அங்கேயே போய் குளிச்சிருவோம்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கேயே குளியலை போட்டுட்டு சாமி கும்பிட வந்துட்டோம். ஆற்றுல ஜாலியாக விளையாண்டுட்டு குளிச்சிட்டு இருந்தோம். எல்லாருமே நிறைய பேர் குளிச்சிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஷூட் பண்ணலான்னா சரி எல்லாருமே குளிக்க வந்துட்டோம். அப்புறம் எப்படி ஃபோன் எடுத்து ஈரத்தில் ஷூட் பண்ணுறதுன்னு தான் என்னால் அதை ஷூட் பண்ண முடியல. சாட்டர்டே அப்படின்றதுனால கூட்டம் நிறையா இருக்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் பரவாயில்ல, ஓரளவுக்கு கம்மியாக தான் இருந்தது. சண்டே தான் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக வரும்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்து லஞ்சுக்கு சாமி கும்பிட்டுட்டு லஞ்சுக்கு வந்துட்டு அங்கே கோயிலுக்கு எதிர்த்தாப்புலேயே ஹோட்டல்ஸ் நிறையா இருக்குது. சரி, அங்கேயே ஏதாவது லஞ்ச் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு மீல்ஸ் தான் வாங்கியிருந்தோம். சாப்பாடு, மீன் குழம்பு, அப்புறம் பாப்பா பூரி கேட்டால் பூரி, இதெல்லாம் வாங்கிட்டு பார்க்குக்குள்ளே வந்துட்டோம். பார்க்கில் இங்கேயே சாப்பிட்டுக்கலாம்.
நான் சின்ன வயசுலேருந்தே பாப்பா ஏஜில் இருக்கும் போதுலேருந்தே மேட்டூர் தான் என்னை கூட்டிகிட்டு வருவாங்க. இப்போ நானும் பாப்பாவை இங்கே தான் கூட்டிகிட்டு வர வேண்டியதாக இருக்குது. நிறைய இடம் போகலான்னு தான் ஆசை.
சரி, summer leave இல் அவங்களே எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணும் போல் இருந்தது. அதனால மேட்டூராவது போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு அவங்கள நல்லாவே விளையாட வச்சுட்டோம். விளையாட வச்சுட்டு இது கிளம்பிட்டோம். இது வந்து என்ட்ரன்ஸ். வீட்டுக்கு போகும்போது வண்டி வேறு பஞ்சர் ஆகிடுச்சி. நல்ல வேளை ஒரு பஞ்சர் கடை பக்கத்துலேயே இருந்தது. அங்கே வண்டியெல்லாம் பஞ்சர் போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.